வாழ்க வளமுடன். பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடம் காலாண்டு தேர்வில் மெல்ல கற்கும் மாணவர்களை எந்தெந்த இரண்டு மதிப்பெண் வினாக்களை படிக்க வைக்கலாம் என்பதை பற்றிய ஒரு முக்கியமான பதிவு இது. ஒரு இருபது கேள்விகள் நான்கு பகுதிகளிலிருந்தும் காலாண்டு தேர்வுக்குரிய பாடப்பகுதிகள் பதினாறு பாடங்களிலிருந்து ஒரு இருபது கேள்விகள் மெல்ல கற்கும் மாணவர்களுக்காக மட்டும் நான் வந்து இதை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ மெல்ல கற்கும் மாணவர்கள் மட்டும் இதை பயன்படுத்தினா எளிமையாக இருக்கும். கண்டிப்பாக இதிலேருந்து கேள்விகள் வர வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இது நிறைய கொஸ்டினை ரெஃபர் பண்ணி தான் நம்ம எடுத்துருக்குறோம். ஸோ முடிந்த அளவுக்கு மெல்ல கற்கும் மாணவர்களுக்கு இது அதிக பயிற்சி கொடுக்கலாம். இதே மாதிரி முழாண்டு தேர்வுக்கும் நம்ம வந்து என்ன பண்ணலாம், மெல்ல கற்கும் மாணவர்களுக்கு பயிற்சி இன்னும் ஒரு இருபது கேள்வி படிக்க வைக்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் எடுக்கப்பட்ட கேள்விகள் இது. ஃபஸ்ட்டு கேள்வி பார்த்தீங்கன்னா மூவர் கூட்டு நாடுகள். மூவர் கூட்டு நாடுகள் எளிமையாக சொல்லிடுவான். இங்கிலாந்து, பிரான்ஸ், ரஷ்யா மூவர் கூட்டு நாடுகள். அடுத்து இந்தியாவுடைய அண்டை நாடுகள் கண்டிப்பாக ஈஸியாக சொல்லிடலாம். ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், சீனா, நேபாளம், பூடான், வங்காளதேசம், மியான்மர், இது இந்தியாவின் அண்டை நாடுகள். அடுத்து நிதி மசோதா குடிமையல்ல. நாட்டின் வரவு செலவு தொடர்பான மசோதா நிதி மசோதா. நாட்டினுடைய அல்லது மாநிலத்தினுடைய வரவு செலவு தொடர்பான மசோதா நிதி மசோதா. இது மக்களவையில் மட்டுமே அமல்படுத்த முடியும். முடிஞ்சால் அந்த ஒரு பாயிண்டை சேர்த்து எழுத சொல்லலாம். அடுத்து நாட்டு வருமானம் வரையறு பொருளியல்ல. ஒரு நாட்டில் ஓராண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பு நாட்டு வருமானம் ஆகும். ஸோ எளிமையான கேள்விதான் இது. அடுத்து வரலாறுல பிரம்ம சமாஜத்தால் ஒழிக்கப்பட்ட சமூக தீமைகள், அதாவது சதி அல்லது உடன்கட்டை ஏறுதல், குழந்தை திருமணம், பலதார மணம், பெண் சிசு கொலை, இவை தான் வந்து பிரம்ம சமாஜத்தால் ஒழிக்கப்பட்ட சமூக தீமைகள். அடுத்து புவியெல்லாம் அதிக மழை பெறும் பகுதிகள் அஸ்ஸாம், நாகாலாந்து, திரிபுரா, அருணாச்சல பிரதேசம், மேற்கு கடற்கரை, மேகாலயாவின் தென்பகுதி. ஸோ இதெல்லாம் அதிக மழை பெறக்கூடிய பகுதிகள். அடிக்கடி அரசு தேர்வுலையும் கேட்டிருக்காங்க. அடுத்து நீதி பேராணை குடிமையல்ல. நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை நீதி பேராணை எனப்படும். ரொம்ப எளிமையான கேள்வி, அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கேள்வியை தான் நம்ம வந்து மெல்லக்கற்கும் மாணவர்களுக்கு கொடுக்குறோம். அடுத்து உலகமயமாக்கலின் மூன்று வ நிலைகள், மூன்று வகைகள்: தொன்மையான, இடைப்பட்ட, நவீன. தொன்மையான உலகமயமாக்கல், இடைப்பட்ட உலகமயமாக்கல், நவீன உலகமயமாக்கல். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முதல் உலகப் போருக்கு பிந்தைய உலகத்தின் மூன்று முக்கிய சர்வாதிகாரிகள்: ஜெர்மனி ஹிட்லர், Italy Mussolini, Spain Franco. First நாடுகள், அந்த நாட்டினுடைய தலைவர்கள், சர்வாதிகாரிகள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் தக்கான பீடபூமி பற்றி குறிப்பு. முக்கோண வடிவமுடையது, ஏழு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவுடையது. மெல்லக்கற்கு மாணவர்களுக்கு மட்டும்தான் இதை சொல்லிக்கிறேன், ரொம்ப ஷார்ட்டாக. முக்கோண வடிவமுடையது, ஏழு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்படை பரப்பளவு உடையது. சரிங்களா? நெக்ஸ்ட் செம்மொழி தகுதி பெற்ற இந்திய மொழிகள். ஸோ ஒரு ஆறு மொழிகள்: தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடியா. தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடியா. அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள சில ஊட்டச்சத்து திட்டங்களின் பெயர்கள். ஃபஸ்ட்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஊட்டச்சத்து உணவு திட்டம். அடுத்து தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம், மதிய உணவு திட்டம். ஸோ இதெல்லாம் எளிமையாக எழுதிடலாம். பிரதம மந்திரி கிராமோதயா யோஜனா திட்டம் ஞாபகம் இருந்தால் எழுத சொல்லுங்கள். இல்லைன்னா இந்த மூன்று திட்டமாவது கண்டிப்பாக எழுத சொல்லுங்கள். இன்னும் எழுதணும் மாணவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் உலக நாடுகள் பற்றி குறிப்பு. அதாவது இதை ஸ்லோலனஸ்க்கு மாதிரி நம்ம சொல்கிறதா இருந்தால் மெல்லக்கற்கு மாணவர்கள் எளி எளிமையாக ஞாபகத்தில் வைக்கிறதுக்கு அமெரிக்கா முதலாளித்துவம் முதலாம் உலக நாடுகள், அதுமாதிரி ரஷ்யா பொது உடைமை இரண்டாம் உலக நாடுகள். இந்த இரண்டிலும் சேராத நடுநிலை வைத்த நாடுகள் மூன்றாம் உலக நாடுகள். எடுத்துக்காட்டு இந்தியா. ஸோ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டாலே உங்களுக்கு புரியும். இதான் மூன்றாம் உலக நாடுகள். ரெண்டிலும் சேராத நடுநிலை வைக்கக்கூடிய நாடு மூன்றாம் உலக நாடு, எடுத்துக்காட்டு இந்தியா. ஸோ அடுத்து காலநிலையை பாதிக்கும் காரணங்கள், காரணிகள். காலநிலையை பாதிக்கும் காரணிகள் அச்சங்கள், கடல் மட்டத்திலிருந்து உயரம், கடலிலிருந்து அமைந்துள்ள தொலைவு, பருவக்காற்று, நிலத்தோற்றம், ஜெட் காற்றுகள். சரிங்களா? ரொம்ப எளிமையான கேள்வி. அடுத்து குடிமையல் அரசியலமைப்பு என்றால் என்ன? ஒரு நாட்டின் நிர்வாகமானது எந்த அடிப்படை கொள்கைகளை சார்ந்து அமைந்துள்ளது என்பதை பிரதிபலிக்கும் அடிப்படை சட்டம்தான் அரசியலமைப்பு. சரிங்களா? அடுத்து தலா வருமானம். பொருளியல்ல நாட்டு வருமானத்தை அந்த நாட்டு மொத்த மக்கள் தொகையால் வகுக்க கிடைப்பதே தலா வருமானம் ஆகும். அடுத்து மார்சல் திட்டம். வரலாறுல அமெரிக்க செயலர் சார்ஜ் சி மார்சல் என்பவர் கொண்டு வந்தார். மேற்கு ஐரோப்பிய நாடுகளை தன் செல்வாக்கினுள் வைத்துக்கொள்ள அமெரிக்கா அமெரிக்க ஐக்கிய நாடு மார்சல் திட்டத்தை உருவாக்கியது. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி இந்த கேள்வி. அடுத்து இந்திய வேளாண் முறைகள். இந்திய வேளாண் முறைகள் அப்படின்னா ஆறு. தன்னிறைவு வேளாண்மை, இடப்பெயர்வு, தீவிர வறண்ட நில, கலப்பு, படிக்கட்டு முறை வேளாண்மை. ஸோ இதெல்லாம் எழுதிட்டு வேளாண்மைன்னு சேர்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையானது. தன்னிறைவு, இடப்பெயர்வு, தீவிர வறண்ட நில, கலப்பு, படிக்கட்டு முறை. சரிங்களா? அடுத்து குடியுரிமை என்பதன் பொருள். சிட்டிசன் எனும் சொல் சிவிஸ் எனும் லத்தீன் சொல்லிலிருந்து வந்தது. இதன் பொருள் ஒரு நகர அரசில் வசிப்பவர் என்பதாகும். சிட்டிசன் எனும் சொல் சிவிஸ் எனும் லத்தீன் சொல்லிலிருந்து வந்தது. இதன் பொருள் ஒரு நகர அரசில் வசிப்பவர் என்பதாகும். சரிங்களா? அடுத்து புவியியல்ல இந்தியாவின் தோட்டப்பயிர்கள் தேயிலை, காப்பி, ரப்பர் மற்றும் வாசனை பொருட்கள். தேயிலை, காப்பி, ரப்பர் எழுதினாலே போதும். மற்றும் வாசனை பொருட்கள். தேயிலை அஸ்ஸாம் போட்டுக்கோங்க, காப்பி கர்நாடகா, ரப்பர் கேரளா. வாசனை பொருட்களும் கேரளாவில் தான் அதிகமாக கிடைக்கும். ஸோ இதை அந்த மாநிலத்தையும் எழுதுனீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஞாபகம் உள்ள மாணவர்கள் அதை எழுதிக்கோங்க. மாணவர்களே, இந்த இருபது கேள்வியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டு இப்போ குறிப்பெடுத்து வச்சு படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்முடைய இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் லிங்க்கு. ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுடைய கூகுள் டிரைவில் அது சேவ் ஆகும். ஸோ நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு அதை வச்சு படிச்சுக்கலாம். இதே மாதிரி மெல்லக்கற்கும் மாணவர்கள் ஐந்து மதிப்பெண் வினாக்களையும் என்ன செய்யலாம், ஷார்ட்டாக குறித்து நீங்கள் படிக்கலாம். ஸோ அடுத்த பதிவில் சந்திப்போம். தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி.